செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் அருகே அமைந்துள்ள எஸ் ஆர் எம் குழுமத்தில் எஸ் ஆர் எம் நிறுவன வேந்தர் அவர்களின் நேர்முக உதவியாளரும் வளாக அதிகாரியுமான அருணாச்சலம் அவர்கள் மூன்றாவது கவிதை நூலாக வருகை பதிவேட்டில் உன் பெயர் இல்லை என்ற தலைப்பில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் எஸ் ஆர் எம் குளோபல் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் மணிமங்கை சத்யன் நாராயணன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமையேற்று நூலை வெளியிட்டார். இதனை சுகன்யா ராஜேந்திரன் அவர்கள் முதற்படியை பெற்றுக்கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் தமிழ் திரைப்பட இயக்குனர் லிங்குசாமி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கவிஞர் பிருந்தா சாரதி மற்றும் எழுத்தாளர் பிருந்தா சீனிவாசன் ஆகியோர் நூல் குறித்து திறனாய்வு செய்தனர். இந்த நிகழ்வில் ஏராளமான படைப்பாளர்கள், கவிஞர்கள், மாணவ மாணவியர்கள், பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வழிமொழிய விரும்புகின்றேன். அவருடைய அன்பு யதார்த்தமானது, உண்மையானது. அதிலே போலித்தனமோ பொய்மையோ இருக்க மாட்டாது. உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே இனிமை உண்டாம் என்பார் மகாகவி பாரதி. அவரது உள்ளத்திலே உண்மை ஒளி வீசுவதால் அவருடைய சிந்தனை, செயல், அவர் வடித்த
அடுத்ததாக கவிஞர் திரைப்பட இயக்குனர் ந. லிங்குசாமி அவர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு கவிஞர் இரா அருணாசலம் அவர்கள் தற்போது சிறப்பு செய்ய உள்ளார்கள். அடுத்ததாக தமிழ் பேராய தலைவர் கரு நாகராசன் ஐயா அவர்களுக்கு கவிஞர் இரா அருணாசலம் அவர்கள் சிறப்பு செய்ய உள்ளார்கள். பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் கவிஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கவிதை நூல்கள் வெளியிடப்படுகிறது. இன்று இந்த அரங்கில் இந்த ஆகச்சிறந்த ஒரு கவிதை.
கவிதை நூல் வெளியீட்டு விழா. எப்போதும் முன்னாடி நான் புதிய தலைமுறைக்கு நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன் போயிருக்கேன், காலேஜு ஸ்கூல் ஃபங்க்ஷன் எல்லாம் போயிருக்கேன். ஸோ இது என்னுடைய ஃபஸ்ட்டு. இப்போ ஹிந்து அவங்கள சொன்னாங்க எப்படி.
எனக்கு பாரதியார் சார்பாக நான் எழுதின ஒரு கவிதையை சொல்லி இந்த உரையை தொடங்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு ஹைக்கூ எழுதும்போது ஏதாவது பாதி நிகழ்ந்திருக்கும், பாதி கவிதையாக மாறும்.
வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், மண் பயனுற வேண்டும் என்ற வரிகளை நினைவில் நிறுத்தி இவ்விழாவிற்கு தலைமையேற்க இசைவளித்த மாண்பமை வேந்தர் அவர்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் இன்று வர இயலவில்லை. அவருடைய எண்ணங்களும் அவருடைய
Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Ujjal जलधि।